பசும்பாலுக்கு எடை கம்மி அது மேல மேந்துட்டு இருக்கும் இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துன்னு அது எரும பாலு அப்ப மேல மேந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம் கீழே வந்துருக்க அதான் இப்ப உனக்கு பிடிக்க போறேன் இது என்ன பாலு பசும்பாலு விஞ்ஞானம் நான் யாரை ஏமாத்தி வியாபாரம் பண்ணலப்பா அதால தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம் புடிங்க அதுவும் விஞ்ஞானம் தான் என்ன விசிறி பிடிச்சி என்ன செய்றீங்க ஆ பலகாரம் சூடா இருக்கு ஆத்திட்டு இருக்க போடா ஈய அரிச்சிட்டு இருக்கு ஓட்டிட்டு இருக்க நீங்க ஆயிரம் சொல்லுங்க ஈ எறும்பு இருந்தா எவன் வாங்குவான் அட நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையடா தெரிய வைக்கணும் எப்படி ஈ எறும்பு ஓட்டணும் எங்கடா விடுங்கதுல இருந்து ஓட்டி பாக்குற அது ஓட மாட்டேங்குத விடுங்க நீ இரும்புதான் அடிச்சிட்டு இருந்த ஈ அடிப்பியா எல்லாம் அடிப்பேன் அப்படியா

என்னங்க பலகாரம் எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு ஆமாங்க இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன் இன்னைக்கு தாங்க சுட்டு வச்ச இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்க ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கிலோ கொஞ்சம் நிறுத்தி தரீங்க மொத மொத என் கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்கின உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு ஈனாமா தரேன்

இவர் தானே இதை கொடுத்து சாகடிக்க சொன்ன பாத்துதான் இல்லீங்க இன்னைக்கு தானே பாக்குறேன் அட பாவி கடையா நடத்துற கட அலங்காரத்துல மூட்டை பூச்சி வந்து அடிக்க சொன்னா ஏயா உங்களால கடைய தானே உடைக்க முடிச்சது எங்க அண்ணன் மேல கை வச்சிருக்கீங்களா வைக்க முடிச்சது வேணாப்பா சாமியா இருக்கு

குடும்பத்துல எவனாவது பூந்து குழப்பத்து தூண்டு பண்ணிட்டானா நாய் கீ பூந்துருச்சா ஐயா ஒரே பக்கமா கொடுக்காதீங்க இந்த பக்கமா கொடுங்க வாயிலாம் கொடுக்காதீங்க ஐயோ பாத்து கொடுங்க உங்க அளவுக்கு அவர் இல்ல அவர் அளவுக்கு நான் இல்லையா யார் அவரு சார் சார் அட கருமுண்ட நீயாடா நீ எங்க இங்க வந்த குழந்தைக்கு முத்த கொடுக்கணே குழந்தைக்குமோ ஏய் நீ என்ன நினைப்புல என் குழந்தைக்கு முத்தம் குடுக்கறேன்னு எனக்கு தெரியுடா ஏன்டா அவ்வளவு பாக்குற நீ திரும்பி உட்காரண்டிய ஏய் நீ ஒவ்வொரு குழந்தைக்கு முத்தம் குடுக்கும்போது அவங்க அம்மாவோட குடுக்கறதா நினைச்சிட்டு தான் குடுக்க நீயே என்கிட்ட சொல்லிருக்கிற அதே நினைப்பு தானே என் குழந்தைக்கு நீ முத்தம் குடுக்குறேன் அது வேற இது வேற என்ன அது வேற இது விறகடா போடா பேசாம இருங்க நீங்கதான் குடுக்கறதில்ல அவராவது போகும் போது வரும்போது குடுத்துட்டு போறார் முத்தம் தானே குழந்தைக்கு தானே நல்ல வேளை என் வயித்துல பாலை வாத்த போடா

இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா மூஞ்சி அம்மிக்கல்ல வச்சி அரைச்சு குடுவேன் ஓடி போயி ஓடி போறா இவர்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருங்க கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க விடுறது இல்ல ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏன் இப்படி அலையுது நீ உள்ளவா பார் அந்த சொரி நாய் அங்க நின்னு பாக்குது ஓடி உள்ள இந்த பார் இனிமே அந்த மாமா ஃபுத்தா நீ போகவே கூடாது ஏய் மண்டையா என்னடா இங்க உட்கார்ந்து இருக்க

அடே இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அதை பொருட்படுத்தாம அதை லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அவர் எழுதி வச்சுட்டு போயிட்டா துன்பம் வர வந்தாலும் தெரியுங்க அவருக்கு என்ன எங்க நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்றீங்க நான் வள்ளுவர் வாக்குப்படி வாடுறவன்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி குரலும் எனக்கு மனப்பாடம் அதை அப்படியே நான் தலைகிட புரட்டு வண்டா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே நான் படிக்கும்போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது சரி அது குன்பம் வரும்போது நீ சிரிக்காம இருக்கிறத ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் இங்க இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்ல வேற தூக்கி போறான் பெரிய தேவந்தாஸ் அம்மா சாகர வயசாயுது இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டுட்டு போயிட்டியே மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதாவது எவ்வளவு கிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாம போயிட்டே அம்மா அம்மா ஐயோ அம்மா

இது நியாயம் இல்லப்பா புடத்த வச்சிட்டு இந்த மாதிரி அநியாயம் உனக்கே படுவ பிச்சு என்னது போனா

அங்க போய் நீ படுவாங்க கேக்குறா அண்ணா ஒரு முட்டை கரங்க முட்டை முட்டை அண்ணா அய்யோ காளையண்ட கடிக்குடா நீ ரொம்ப யோக்காரண்ணா எப்படி நீங்க கோழி முட்டை ஆமா முட்டை கோழி பண்ணைக்கு நீங்க மொத்தமா முட்டை பண்ணையில சாப்பிடுறதா அப்ப பண்ணையார் பேசிட்டு இருந்தாரு அவர் விரல்ல போட்டுக்கிட்டு இருந்த ஒரு பொன் மோதரத்தை ஒரு கோழி முழுங்கிரிச்சான் அந்த கோழி இன்னைக்குன்னு ரெண்டு முட்டையிட்டு இருக்கு அந்த முட்டை உங்க கடைக்கு வந்திருக்கா கோழி ஒரு பொருளை முழுகுனா அது விஞ்ஞான ரீதியா முட்டை வழியா தான் வந்தாகணும் அதுதான் விஞ்ஞானம் எனக்கு பிடிச்சிட்டிங்கனே ஆஹ் ஆண்டவா இப்போ ஒரு பவுன் என்ன வேலை டூ தௌசண்ட் நூறு டூ தௌசண்ட் நூறு டூ தௌசண்ட் நூறு ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரத்துல டூ தௌசண்ட் நூறு இருக்கு நான் ரொம்ப யோகாக்காரன் என்ன நினைக்கிறேன்

உடங்க ஆ ஏ மோதரே வெளியே கமான் இருங்களே இதுல இல்ல எங்கடா மோததிய காணோம் நான் உடைங்க உடைங்க பிள நசுக்குற நானே என்ன நான் ஒண்ணா உடைக்கிறேன் மொத்தமா உடைங்கனே இது இல்ல மொத்தமா உடைங்க மொத்தமா உடைங்க நல்ல சால்மி இருக்கு இல்லடா மேலே பாக்குற கீழ பாற மோதரேsetHeadernal சமாதாக மாட்ட சைடுல பார்க்காதே பாக்க மாட்டல உன் கால் கிட்ட வந்தா என்கிட்ட கொடுத்துரு. எங்க கால் கிட்ட வந்தா நான் எடுத்துக்கறேன். வந்திரு. இதுலயும் வர்லியடா. குடுடா. ஹலோ கை விடுங்க. உனக்கு பயறபடி. மோதரத்த கோலி முழுகனா. அட இல்லே வரோம். அள்ளயா சொன்ன உடனே வேற அழையா வரும் இது ஏன் எனக்கு நீ முன்னாடியே சொல்லல? நான் எப்போ பின்னாடி தான் சொல்லுவே.

ஐயோ எத்தைச்சோடு அத்தைச்சோடுதான் என்ன உட்டு ஊதுங்கண்ணே ஊதுங்கண்ணே யாருடா அவன் கிறுக்கு பயலா இருக்கா இத ஒரு ஊதுனா ஒரு புடிக்கணும் நான் தான் போவேன் நான் இந்த நான் கீழ போய் காத்து பிடிக்கிறேன் ப பத்திரமா பிடிச்சிக்கிறேன் முடிங்க

என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறி விட்டது ஏ அரடோசுரே இத்தனை நாள் நான் பண்ண வியாபாரம் எனக்காகடா இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு ஆரம்பிச்ச கவர்ந்துகா ஐயா ஐயா இந்த பலூன் என்கிட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி பூத்தாடி வாங்கிட்டு வந்தேன் வந்த பஸ்லயோ ரயில் அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு இம்சம் தான் உன்ன பலூன்ல வச்சு அனுப்புறேன் நீ திரும்பவே முடியாது அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு இந்த பக்கம் போனா பஞ்சாப் இந்த பக்கம் போனா சிலோன்